அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, todayserialreview for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை கனகதுர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சீரியலில் வந்து மாசாணி அம்மனில் ஆரம்பித்து இப்போ கனகதுர்கை அம்மன் வரையும் கொண்டு போயிருக்கிறாங்க. அடுத்து எப்படி நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட துர்காவை சொன்னபடி நம்மளோட கௌரி பாப்பா அந்த பெட்டியை தூக்கி காட்டு வழியில் நடந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது துர்கா சொன்னாங்கன்றதே பின்னாடி தான் எடுத்துக்காட்டாக தான் சொன்னாங்க. அந்த பெட்டியை தூக்கிட்டு காட்டு வழியில் அந்த ஆதி துர்கை அம்மன் மரத்துக்கடியில் கொண்டு போய் அந்த பெட்டியை வச்சு சின்னதாக பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட கௌரி பாப்பாவும் கூட சென்றாசும். அப்போ நம்மளோட கௌரி பாப்பா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், இந்த இடத்துல பூஜை பண்ண இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியோட வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் பூர்வ ஜென்ம ஞாபகங்கள்லாம் நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு வந்துடுச்சு. ஏற்கனவே காட்டுவாசி பொண்ணாக பிறந்து சாமியாடி குறி சொன்ன இடம் இந்த குழலின்ற பொண்ணு. அந்த பொண்ணு தான் இந்த துர்கா, சாரி கௌரி. இது தெரியாமல் நம்மளோட கௌரி பாப்பா சாமியோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பொட்டியை வச்சுட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டாங்க. நாமளும் ஃபஸ்ட்டு என்ன நினச்சோம், பொட்டியை நாம் தான் வச்சுட்டு போகிறாங்களேன்னு தான் நாம் நினச்சோம். கடைசியில் யார் சொன்னதுன்னா நம்மளோட துர்கா சொன்னது. சென்றாசு கேட்கும்போது, ஏம்மா அங்கே கௌரி பாப்பா பொட்டியை வச்சுட்டு வரீங்கன்னு கேட்கும்போது, துர்கா சொன்னபடி தான் நம்ம செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஆந்தைகள் முழிச்சிருக்கிற மாதிரி நள்ளிரவில் கொண்டு போயிட்டு அந்த பெட்டியை தூக்கிட்டு போ, அந்த பெட்டியை உனக்கு வழிகாட்டும், அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு திரும்பி பார்க்காம வந்துரு, வந்து நம்மளோட வேதவல்லி அம்மாவோட பாதுகாப்பில் இருந்துட்டு விடிய காலையில் வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி நம்மளோட சென்ராசும் கௌரி பாப்பாவும் பெட்டியை கொண்டு போய் வச்சுட்டாங்க. ஆனால் எதுக்கு என்ன ஏதுன்ட்டு நம்மளோட கௌரி பாப்பாவும் கேட்கல, நம்மளோட துர்காவும் சொல்லலை. அடுத்த வீடியோவில் தான் அடுத்து என்னத்துக்கு எதுக்குன்னு தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.